தமிழ் வார இதழில் ஒரு நல்ல எழுத்தாளர் தமிழருவி மணியன் அப்படிங்கிறவர் ஒரு ஆங்கில கவிதையை மொழிபெயர்த்து எழுதியிருந்தார். அதை இன்றைக்கு சமூகத்தினுடைய சிந்தனை கருதி சமய விழாவில் சொல்வதில் நான் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு பெரிய பையன் சாஃப்ட்வேர் முடித்து நல்ல வேலைக்கு முடித்து வெளிநாட்டுக்கு போயிட்டான். எழுபத்தி மூணு வயசு அவன் அம்மாவுக்கு. அவன் வந்துருவான் வந்துருவான்னே எதிர்பார்த்தா வரல. மாமிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுத்து. ஒரு கையில் நெஞ்சை பிடிச்சிட்டு இன்னொரு கையில் பேனாவை எடுத்து அவ பையனுக்கு ஒரு லெட்டர் எழுதினான். மகனே, நீ பிறந்த அன்று வீட்டின் கொல்லைப்புறத்தில் ஒரு தென்னையை நட்டு வைத்தேன். நாங்கள் ஊற்றிய தண்ணீரில் தென்னை வளர்ந்தது. நாங்கள் சிந்திய கண்ணீரில் நீ வளர்ந்தாய். எங்கோ இருந்து ஈட்டக்கூடிய பொருள் உனக்கு சுகத்தை தருகிறது. எங்கள் அருகிலேயே இருக்கும் தென்னை எங்களுக்கு சுவை நீரும் சுகநிழலும் தருகிறது. பரவாயில்லை மகனே, என்றாவது ஒரு நாள் நீ வருவாய் வருவாய் என்றே எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கிப் போனேன். இன்று எங்கள் உடல் முழுக்க ஈ மொய்த்த செய்தி உன்னை வந்து சேர்ந்தது. அப்போது கூட நீ இமெயிலில் தான் மூழ்கிக் கொண்டிருக்கிறாய். எங்களுடைய இறுதி கூட்டத்தில் நீ கலந்து கொள்ளாமல் போனாலும் நீ என்று நினைத்து நாங்கள் வளர்த்த தென்னை எங்களை ஓலையாக மாறி பத்திரமாக ஊர் எல்லை வரை சேர்க்கும். அழாதே இப்படிக்கு அம்மா. அதை படிச்சுட்டு என் பங்குக்கு நான் ரெண்டு வார்த்தை சேர்த்தேன். அப்படியே அவசர விசா கிடைத்து வந்தாலும் ஈம காரியங்களை மூன்று நாளைக்கு மேல் செய்யாதே. தொடர்ந்து தலைகுளித்தால் நான்காவது நாள் உனக்கு ஜலதோஷம் வந்துவிடும். மாத்திரை கொடுப்பதற்கு அம்மா மயான பூமியில் சாம்பலாய் இருப்பேன், இது சத்தியம். இந்த நிகழ்வை பார்க்கின்றவர்கள் இனியேனும் நீங்கள் வாழ்க்கையில் டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், கலெக்டரா இருக்கலாம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இந்த நிகழ்வை பார்த்த பிறகாவது தாயை தெய்வமாக மதித்தால் அந்த நிகழ்ச்சிக்கு கிடைத்த அங்கீகாரம் என்பதை நான் பெருமையோடும் கர்வத்தோடும் சொல்லிக் கொள்வேன். உலகத்திலே உள்ள அத்தனை வேத விற்பன்னர்களுக்கும் சொல்கின்றேன், அத்தனை ஞானிகளுக்கும் சொல்கின்றேன், அத்தனை இளைஞர்களுக்கும் தைரியமாக சொல்கின்றேன். நான் ஒருபோதும் மேடைகளில் ஏறிவிட்டால் அச்சப்படுவதில்லை. இருக்கின்ற போது நீங்கள் கவனிக்காமல் இருந்துவிட்டு இறந்த பிறகு அவர்களுக்கு தவசத்தை கோடி கோடியாக கொட்டி செய்வதில் ஒருபோதும் பயன் கிடையாது என்கின்ற செய்தியை இந்த பக்தி திருவிழாவில் தைரியமாக சொல்கின்றேன், தைரியமாக சொல்கின்றேன். நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் சொல்கின்றார். என் தாயினுடைய திருவடிதான் எனக்கு சொர்க்கம் என்று சொல்கிறார்.